எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த பவுல் அந்த த தலைவனை பார்த்து சொல்லுகிறான், எல்லாம் ஓடி போனார்கள், யாரும் இல்லை என்று சொல்லி அவன் போய் காவலாளி போய் த காவலில் இருந்தவன் போய் தன்னை தற்கொலை செய்து மரித்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்த பொழுது பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், உனக்கு ஒரு கெடுதியும் செய்து கொள்ளாதே என்று சொல்லி. இன்றைக்கு என்ன உலகம் எங்கும் பார்த்தால் பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் வரும் பொழுது எல்லாரும் செய்ய நினைக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? தற்கொலை செய்து கொள்வது. இவர்கள் திட்டினாங்க, அதனால தற்கொலை செய்து கொண்டார். இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை கடினமாய் பேசுவதற்கோ இல்லை கண்டிப்பதற்கோ பயப்படுகிறார்கள். காரணம் என்ன? எதுக்கெடுத்தாலும் தற்கொலை செய்து கொள்வது. வீட்டில் சின்ன பிரச்சனை தான் நடந்திருக்கும், கணவனுக்கும் மனைவிக்கும் ஏதோ ஏதோ ஒரு வாக்குவாதம் உண்டாயிருக்கும். அதற்கு தீர்வு உடனே என்ன செய்வார்கள் தெரியுமா? தற்கொலை செய்து கொள்வது. ஏன் வாழ்கிறேன்னு தெரியல பிரதர், எனக்கு மாத்திரம் ஏன் பிரச்சனை தெரியல பிரதர், ஏதாவது செஞ்சிக்கலாமா எனக்கு தோணுது பிரதர், எப்படியாவது போட்டு தொங்கிடலாமான்னு தோணுது பிரதர் என்று சொல்லி ஏதாவது தனக்குத்தானே ஏதாவது செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த முழு உலகமும் அலைந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்கள், எங்கு பார்த்தாலும் தற்கொலை, எங்கு பார்த்தாலும் பேப்பர் நியூஸ் பார்த்தாலும் தற்கொலை தான். டிவியில் நியூஸ் பார்க்கணும்னு நினைச்சா முக்காவாசி காரியங்கள் அதில் என்ன வருகிறது? தற்கொலை, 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 தற்கொலை. கடன் பிரச்சனையினால் தற்கொலை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை தற்கொலை, வியாதியினால் தற்கொலை, ஏதோ ஒரு காரணத்தை காரியத்தை வைத்துக்கொண்டு தற்கொலை செய்து மரித்து போகிறார்கள். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறது, சாகனுடைய சாவை கர்த்தர் விரும்புவதே இல்லையாம். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் கொல்ல வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல. தற்கொலை செய்து சாக வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல. உங்களை அவர் வாழ வைத்து அழகு பார்க்கிறவர். எந்த கெடுதி உங்களுக்கு நீங்கள் செய்து கொள்ளாதீர்கள். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன் பிரதர் என்று ஒரு வேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். அது அல்ல முடிவு. நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், உங்கள் தலை உயர்த்தப்படும், உங்களை கர்த்தர் வாழ வைப்பார். கர்த்தர் நம்மை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளாக ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் நம்மை எழும்பி நிற்க செய்யும். என்ன நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது? சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு எட்டு சொல்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசம். அந்த விசுவாசம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் பொழுது, கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவார். உங்களுக்கு எந்த குறைவும் இருக்காது. ஒன்று கூட கர்த்தர் உங்களை பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். கலங்காதிருங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், விரும்புகிற காரியங்களை கொடுத்து ஆசீர்வதியும். தடைகளை நீக்குகிறவர் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போவீராக ராஜா. ஆண்டவரே, ஆண்டவரே, சாக வேண்டும், தற்கொலைதான் முடிவு என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த எண்ணத்தை மாற்றி போடுங்கப்பா. வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கரம் இருக்கட்டும். என் தேசத்தில் தற்கொலை ஆவியை துரத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து தற்கொலை ஆவியை துரத்துவீராக ராஜா. அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. அகால மரணங்கள் ஒரு குடும்பத்தில் சம்பவிக்க கூடாது ஆண்டவரே. கிருபையாய் இறங்குவீராக, கிருபையாய் இறங்குவீராக. ஒரு விசை கூட தேவனுடைய இரக்கத்திற்காய் காத்திருக்கிறோம். அற்புதத்தை செய்யும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.